ஓம் அகத்தீசப் பெருமானே போற்றி. ஓம் அகிலம் போற்றும் அறிவுக் கடலே போற்றி. ஓம் அட்டமா சித்துக்கள் பெற்றவரே போற்றி. ஓம் அகத்தியர் மலை மீது அமர்ந்தவரே போற்றி. ஓம் tamil முனியே போற்றி. ஓம் இறைவனிடம் tamil கற்றவரே போற்றி. ஓம் தமிழின் முதல் தொண்டரே போற்றி. ஓம் பொதிகைமலை மாமுனியே போற்றி. ஓம் தவசீலரே போற்றி. ஓம் சிவ சீடரே போற்றி. ஓம் கும்ப சம்பவரே போற்றி. ஓம் நந்தீஸ்வரரின் சீடரே போற்றி. ஓம் தன்வந்திரியிடம் மருத்துவம் பயின்றவரே போற்றி. ஓம் தேரையருக்கு மருத்துவம் பயிற்றுவித்தவரே போற்றி. ஓம் காமேஸ்வரி மந்திர உபதேசம் பெற்றவரே போற்றி. ஓம் வயதில் எல்லையில்லா சித்தரே போற்றி. ஓம் குருவுக்கெல்லாம் மகா குருவே போற்றி. ஓம் சித்தருக்கெல்லாம் மகா சித்தரே போற்றி. ஓம் பஞ்சேஷ்டி தலம் உரைபவரே போற்றி. ஓம் நவராத்திரி பூஜை கல்பம் இயற்றியவரே போற்றி. ஓம் நயனவிதி என்ற கண் மருத்துவ நூல் எழுதியவரே போற்றி. ஓம் விட ஆருட நூல் தந்தவரே போற்றி. ஓம் மூலிகை அகராதி அருளியவரே போற்றி. ஓம் அகத்தியம் தந்த அருளாளரே போற்றி. ஓம் அகத்தியர் காவியம் தந்தவரே போற்றி.